அவருடைய படுகொலைக்கு முன்னாடியும் முன்னாடி எடுத்துக்கிட்டா தேவர் தேவேந்திர சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஆற்றுல வரக்கூடிய தண்ணியை ஒன்றா குடிச்சு ஒரே வயலில் விளைஞ்ச நெல்மணிகளை பங்கு போட்டு சாப்பிட்டு வாழ்ந்த சமூகம். இங்கே இமானுவேல் சேகரனில் ஆரம்பித்து தீபக் ராஜா படுகொலை வரைக்கும் எடுத்துக்கிட்டா முழுக்க முழுக்க அந்த ரெண்டு சமூகங்கள்லையும் இழந்த உயிரிழப்புகளை பார்த்தா ஆயிரக்கணக்கான உயிரிழப்புகள். ஒரு சிலர் படித்து மேலே வந்திருந்தாங்களே ஒழிய பெரும்பான்மை மக்கள் கல்வி அறிவுல கீழே இருந்தாங்க. அவங்களுடைய உணர்ச்சி பெருக்க இவங்க வந்து அரசியலுக்காக பயன்படுத்திட்டாங்க. கல்வி அறிவும் பொருளாதார அறிவும் பொருளாதார வளர்ச்சி மட்டும்தான் இதை வந்து கட்டுப்படுத்தும்.
நிறைய கல்வி அறிவுல சிறந்தவங்க அப்படின்னு இருக்கிறவங்க கூட ஜாதிய ஆதிக்கம் உள்ளவங்களா தான் இருக்காங்க.
அது வந்து தோற்றங்கிறது எதுல வருதுன்னா இந்த பத்து சதவீதமான ஆட்கள் தொண்ணூறு சதவீதமான ஆட்களுடைய ஐக்கானா மாறுறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கல்வி உரிமைக்காக போராடி இருக்காரு, இவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடங்களை கொடுத்துருக்காரு. ரெண்டு பேருமே அந்த காலகட்டத்துல சமூக நீதிக்காக போராடிய தலைவர்கள். இவங்களும் படிப்பறிவுல கல்வி அறிவுல ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. வன்முறையில தான் ப பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிறக்காக போயிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க போனதுக்கப்புறம் அவங்க பாதிக்கப்படுறது வெளியே தெரியல. இப்படிப்பட்ட கல்வியாளர்கள் பின்னாடி அந்த சமூகம் போக போக இந்த வன்முறையாளர்கள் குறையும். ஆமா, வன்முறையாளர்களும் திரும்பி கல்வி அறிவுக்கு வருவாங்க. கோயில் திருவிழா நடந்தாலே அங்க காவல்துறை வந்து ஆஹ் தூக்கம் இல்லாம இருக்கும். அவங்க பன்னெண்டு காலமா ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அதை நம்ம தட்டி பறிக்கும் போது அதுல தேவையில்லாத ஒரு பிரச்சனை உருவாகி அது கலவரமா மாறி அந்த கலவரம் திருவிழாவே நடக்காத அளவுக்கு சில இடங்கள்ல நின்றுட்டு இருக்கு. பெருநகர மாநகராட்சியோட ஒரு மேயரா ஒரு பெண் வந்து அலங்கரிக்காங்க. அதுவும் தாழ்த்தப்பட்ட பெண்ணா வந்து இதுன்னு இருக்காங்க. நம்ம எவ்வளவுதான் உழைச்சாலும் யாரு எம்எல்ஏவா நிற்க போறா அப்படின்னு பார்த்தா ஒரு பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர் தான் வருவார். ஒரு இப்போ திருநெல்வேலி தொகுதி எடுத்துக்கிட்டா தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய தொகுதி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோட நேர்காணல்ல இணைஞ்சிருக்கிறவங்க வழக்கறிஞர் எல் டி தாஸ் அவர்கள். வாருங்கள், அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேவர், தேவேந்திர குல வேளாளர் இந்த ரெண்டு சமூகங்களுக்கு நடுவுல மோதல் போக்குங்கிறது அன்றைக்கு காலகட்டம் தொடங்கியே வந்து அதிகரிச்சுட்டே வருது. சோ அப்போ இந்த மோதல் போக்கு இவங்க ரெண்டு இந்த ரெண்டு சமூகங்களுக்கு இடையில அந்த மோதல் போக்கு அப்படிங்கிறதுக்கான ஆரம்ப புள்ளி எது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இதே செப்டம்பர் பதினொன்று அன்னைக்கு இமானுவேல் சேகரன் அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார். அவருடைய படுகொலைக்கு முன்னாடியும் முன்னாடி எடுத்துக்கிட்டால் தேவர் தேவேந்திரர் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஆற்றுல வரக்கூடிய தண்ணியை ஒன்றா குடித்து ஒரே வயலில் விளைஞ்ச நெல்மணிகளை பங்கு போட்டு சாப்பிட்டு வாழ்ந்த சமூகம் இரண்டு சமூகமும். இந்த ஒரு கொலை வந்து படுகொலை வந்து அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சமூகத்துக்கு இடையில மிகப்பெரிய ஒரு பிளவை அரசியல் லாபத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் அதை ரெண்டு சமூகத்தையும் இணைய விடாமல் பல தரப்பட்ட அரசியல் சூழ்ச்சிகளால் இந்த ரெண்டு சகோதர சமூகங்களும் இன்னைக்கு வரைக்கும்
அப்ப வந்து இம்மானுவேல் சேகரனோட படுகொலைக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வந்து ஒற்றுமையா தான் இருந்திருக்கு.
கண்டிப்பாக இன்னைக்கு ஏழு பரவலாக முக்குலத்தோர் சமுதாயத்தோட அரசியல் கட்சியாக பார்க்கக்கூடிய பார்வார்டு பிளாக்ல கூட தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தேவர் தேவேந்திரர் ஒற்றுமையாக தான் இருந்திருக்காங்க.
இப்போ அந்த அன்றைக்கு தொடங்கி இப்ப இம்மானுவேல் சேகரனோட படுகொலைக்கு அப்புறத்துல இருந்து தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் அந்த மோதல் போக்கு ஏன் அதிகரிச்சுக்கிட்டே வருது?
அரசியல் காரணங்கள் தான். இப்போ இன்னைக்கு வந்து அந்த ரெண்டு சமூகங்களும் ஒன்றா சேர்ந்துட்டா ரெண்டுமே தமிழ் சமூகங்கள் ரெண்டுமே ஒன்றா சேரும்போது அரசியல் மாற்றங்கள் தென் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு அரசியல் புரட்சிக்கு வித்திடும் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு, அச்ச உணர்வு தான் அங்கே இருக்கக்கூடிய சுயநல அரசியல் அரசியல்வாதிகளால் தடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இங்கே இமானுவேல் சேகரனில் ஆரம்பித்து தீபக் ராஜா படுகொலை வரைக்கும் எடுத்துக்கிட்டால் முழுக்க முழுக்க அந்த ரெண்டு சமூகங்கள்லையும் இழந்த உயிரிழப்புகளை பார்த்தா ஆயிரக்கணக்கான உயிரிழப்புகள், அவங்க எல்லாருமே அடித்தட்டு மக்கள். அவங்களுடைய அந்த குச்ச குற்ற வழக்குகளை எடுத்து பாருங்க, ரெண்டு தரப்புலையும் ப பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் வந்து இன்னைக்கும் குற்ற வழக்குகளால் எந்த ஒரு வளர்ச்சியும் அடையாமல் பல இன்னல்களை சந்திச்சுட்டு வராங்க. ரெண்டு தரப்பு
இல்ல, இத வந்து வெறுமனே அரசியல் காரணம் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன்னா சாதிய ரீதியிலான மோதல் அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு ஏரியானா அந்த ஏரியால ஆதிக்கம் செலுத்துறவங்க அவங்க வந்து தங்களோட ஆதிக்கத்தை விட்டு கொடுக்க மாட்டேன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு சமூகத்திலயும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ இது வெறும் அந்த எப்படி சொல்றது அரசியல் ரீதியான காரணம் மட்டும்தான் இருக்குன்னு எப்படி எடுத்துக்க?
இந்த ரெண்டு சமூகமும் என்னன்னா அவங்களுக்கு அந்த தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக பார்க்கக்கூடிய சமூகங்கள், அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய சமூகங்களாக இன்னைக்கு தேவர், தேவேந்திரர், நாடார், யாதவர், பிள்ளை அப்படின்னு குறிப்பிட்ட சமூகங்கள். அதில் இந்த ரெண்டு சமூகங்களும் பெரும்பான்மையாக ஒரு கல்வி அறிவில் பின்தங்கி இருக்கக்கூடிய சமூகமாக அன்னைக்கு இருந்தது. அதாவது என்னென்னா, ஒரு சிலர் படித்து மேலே வந்திருந்தாங்களே ஒழிய பெரும்பான்மை மக்கள் கல்வி அறிவில் கீழே இருந்தாங்க. அவங்களுடைய உணர்ச்சி பெருக்க இவங்க வந்து அரசியலுக்காக பயன்படுத்திட்டாங்க. அன்னைக்கு அரசியல் பிரளயமே கொடியங்குளம் கலவரமாக இருக்கட்டும், எல்லா விஷயமுமே அரசியல் அந்த ஒரு கலவரத்துக்கு அப்புறம் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கும். ஒவ்வொரு அங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரிழப்புகளும் ஒவ்வொரு இயக்கத்தை ஆரம்பிக்க வச்சு அதை வச்சு ஒரு அரசியல் மூவ் ஆகிட்டு இருக்கு.
அதாவது அங்க அந்த சூழல்ல இருக்கக்கூடிய அந்த ஏரியால இருக்கக்கூடிய அரசியல் அப்படின்னு சொல்ல வரீங்களா, இல்ல ஒட்டுமொத்தமாவே ஒரு ஓட் பேங்க்குக்காக அப்படி சொல்ல வரீங்களா?
ஆமாம், என்னென்னா அங்கே ஒரு இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கொலை நடக்குது அப்படின்னா அதோட வைப்ரண்ட் எங்கன்னா சிவகங்கை வரைக்கும் எதிரொலிக்குது. அந்த மக்கள் ராமநாடு சிவகங்கை வரைக்கும் எதிரொலிக்குது. அதனால அங்கங்கே ஒவ்வொரு குழுவாக கூடி ஒன்று ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு எதிர்ப்பாகவோ இல்லை ஆதரவாகவோ ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு ஒரு ஆளுங்கட்சி தரப்புல இருந்தோ இல்லை எதிர்கட்சி தரப்புல இருந்தோ ஒரு ஸ்டேட்மெண்ட் வருதுன்னா கூட அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்குது. அந்த தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அறிக்கையாக கடந்து போகக்கூடிய சூழல் அங்கே இல்லை. அரசியல் அறிக்கையை ஒரு அறிக்கையாக மட்டும் பார்க்கக்கூடிய சூழல் கூட அந்த மண்ணில் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பாகவே இருக்கக்கூடிய நிலைமை தான் அங்கே இன்னைக்கு இருக்கு.
உம் இதை மட்டுப்படுத்துறதுக்கு அப்படின்னு அங்க வந்து வாய்ப்புகளே இல்லையா? ஏன்னா இது கண்டினியூஸா இப்ப வரைக்கும் தொடருது அப்படிங்கும்போது.
கண்டிப்பாக மட்டுப்படுத்தணும் அப்படின்னா கல்வி அறிவும் பொருளாதார அறிவும் பொருளாதார வளர்ச்சி மட்டும்தான் இதை வந்து கட்டுப்படுத்தணும், மட்டுப்படுத்தணும். ஏன்னா இன்னைக்கு அந்த இரு சமூகங்களும் இழந்திருக்கக்கூடிய இழப்புகளை பார்க்கும்போது ரீசெண்டாக கடந்த ஒரு பதினைந்து மாதங்களுக்கு முன்னாடி வந்து தீபக் ராஜாங்கிற ஒரு இளைஞர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவர் ஒரு நல்ல படிப்பாளி, நான் விசாரித்த அளவில் ஒரு நல்ல படிப்பாளி. இந்த பக்கம் அந்த கொலை செய்த தரப்புல பார்க்க போனால் நவீன்கிறவர் வந்து ஒரு நல்ல கபடி பிளேயர். அப்போ இவங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இல்லை, திறமைகள் உள்ளவங்க. இவங்க வந்து இந்த வன்முறை பாதையை கையில் எடுக்காமல் இருந்திருந்தா அடுத்த ஸ்டேஜுக்கு கண்டிப்பாக போயிருப்பாங்க. அவங்க அந்த சமூகத்தோடைய ஒரு முன்மாதிரியாக மாறி இருப்பாங்க.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு நிறைய கல்வி அறிவுல சிறந்தவங்க அப்படின்னு இருக்கிறவங்க கூட ஜாதிய ஆதிக்கம் உள்ளவங்களாதான் இருக்காங்க.
அது வந்து நூற்றுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் பத்து பத்து பர்சன்டேஜ் பேர் இருக்கத்தான் செய்வாங்க. நீங்கள் அவங்கள எவ்வளோதான் கோபுரத்தில் வச்சாலும் தன்னோட குணம் மாறாமல் சிலர் இருக்கத்தான் செய்வாங்க. அதுக்கு வந்து எல்லா சமூகத்திலையும் இருக்காங்க. ஆனால் இப்போ வெறும் பத்து சதவீதமான வன்முறையாளர்களை மட்டுமே வைத்து மீதி தொண்ணூறு சதவீதமான அப்பாவிகள் அந்த சமூகத்தோட மு முக அதாவது என்னன்னா ஒரு முகமா வன்முறை முகமாக தான் இன்னைக்கு பார்க்கப்படுறாங்க. அதுதான் இப்போ மிகப்பெரிய மைனஸு. தென் மாவட்டங்களை எடுத்துக்கிட்டா ஒரு பத்து சதவீதமான வன்முறையாளர்கள் தான் எல்லா சமூகத்திலையும். ஆனால் இந்த குறிப்பிட்ட இந்த ரெண்டு சமூகத்திலையும் எடுத்துக்கிட்டா ஒரு பேச்சை எடுக்க போனாலே இவங்களா அப்படிதான் இருப்பாங்க, இவங்களா இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றங்கிறது எதுல வருதுன்னா இந்த பத்து சதவீதமான ஆட்கள் தொண்ணூறு சதவீதமான ஆட்களுடைய ஐக்கானா மாறுறாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா இந்த தொண்ணூறு சதவீதமான நல்லவர்களுடைய முகத்திரையை வந்து இந்த பத்து சதவீதமான வன்முறையாளர்கள் மறை மறைக்கிறாங்க, மறைக்கப்படுகிறது.
இப்ப இந்த தேவர் தேவேந்திர குல வேளாளர் இவங்களுக்கு இடையிலான அந்த பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ இன்னைக்கு மதுரை ஏர்போர்ட்டுக்கு பேர் வைக்கிறது முதற்கொண்டு, ஸோ ஒரு தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னா அவர் வந்து எப்படி சொல்றது, ஒரு சாதிய பாகுபாடுக்கு எதிராக நின்னவர் தான். ஆனா இப்ப அவரோட பேரை வைக்கிறவங்க போது நான் இன்னைக்கு கூட அதை படிக்கும்போது யோசிச்சேன், பேர்லயே தேவர்னு தான் அவரையுமே அழைக்கிறோம். அப்போ சாதிய ஒரு பின்னணியில தான் அவரையுமே அழைக்கிறோம். ஸோ அந்த பேரை வந்து மதுரை ஏர்போர்ட்டுக்கு வைக்கிறதுல வந்து நிறைய அரசியல் தலைவர்கள் இடையில வந்து கருத்து வேறுபாடு வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு இஷ்யூவும் போகுது. ஸோ இது என்ன ஆகும்?
இன்னைக்கு எடுத்துக்கிட்டா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்கணும்னு சொல்லி ஒரு அறிவிப்பு முன்னாள் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்றாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த தரப்புல இருந்து அப்படியே ஒட்டுமொத்தமா எங்க சமூகத்தோட வாக்கு வங்கி வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாக்கம். அப்போ அதுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பல விதமான கருத்துக்களை சர்ச்சைகளை உருவாக்குறாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து ஒரு நீங்க சொன்ன மாதிரி முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான தலைவர் கிடையாது. அதே போல தியாகி இமானுவேல் சேகரனாரும் ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கான தலைவர் மட்டும் கிடையாது. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கல்வி உரிமைக்காக போராடி இருக்காரு. இவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடங்களை கொடுத்திருக்காரு. ரெண்டு பேருமே அந்த காலகட்டத்துல சமூக நீதிக்காக போராடிய தலைவர்கள். ஆனா அந்த தலைவர்களுடைய பேரை வைக்கணுங்கும் போது இந்த சமூகம் அமைதி இழக்கக்கூடிய ஒரு சூழலை அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சம்பவம் இன்னைக்கு வரைக்கும் அறுபத்தெட்டு ஆண்டுகளா அதை அணைய விடாமலே தடுத்துக்கிட்டு இருக்கு.
இல்ல, ஆனாலும் இபிஎஸ் வந்து இதை சொல்றாரு, மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்து அந்த பேரை வைக்கணும்னு சொல்றாருனாலும் ஒரு பக்கம் இமானுவேல் சேகரனோட சிலைக்கு வந்து போய் மாலை அணிவிக்கிறாங்க, மரியாதை செலுத்துறாங்க. ஸோ உங்களுக்கும் வந்து எங்களோட சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தானே அந்த போக்கு அப்படிதானே இருக்கு.
இல்லை, அரசியல் இப்போ ஒரு சாதி அமைப்பு தலைவராக இருந்து பேசுறது வேற, ஒரு முன்னாள் முதல்வராக இருந்து பேசும்போது அந்த மக்கள் மத்தியில எங்களுக்கான உரிமையை இவர் பிடுங்குறாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாக்கத்தை அந்த மக்கள் மனதுல ஏற்படுது. அதுதான் அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் இல்லை, யாரு பேசி
இப்போ ஒருவேளை தேவர்களோட வாக்கும் வேணும், இமானுவேல் சேகரன் அவங்க தரப்பு வாக்கும் வேணும்
வேணும். ஆமா, இல்லை நீங்க அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் இல்லை, இந்த கருத்தை எந்த அரசியல் கட்சி தலைவர் பேசியிருந்தாலும் இரு தரப்புல இருந்தும் ஆதரவு எதிர்ப்பு இதே போல நெருப்பு மாதிரி எரிமலை மாதிரி வெடிச்சுக்கிட்டே இருக்கும்.
இப்ப டிடிவி தினகரன்லாம் வந்து எதிர்க்கிறாரு அப்படின்னா ஒட்டுமொத்தமா தேவர் சமூகம் வந்து இப்ப டிடிவி தினகரனுக்கு எதிராக கிளம்பிரும்.
இல்லை, இன்னைக்கு சூழ்நிலைக்கு பரபரப்பாக இருக்கும். இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கருத்தாக இருக்கட்டும், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுடைய கருத்தாக இருக்கட்டும், இன்னைக்கு சூழ்நிலைக்கு அந்த சமூகத்தை ரெண்டு சமூகத்தையும் அமைதியாக இருக்க விடாம ஒரு பரபரப்புலேயே வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது தேர்தல் நேரத்தில் நிற்குமா இல்லையாங்கிறது அது தேர்தல் நேரத்தில் தான் தெரியும். ஆனால் இன்னைக்கு சூழலுக்கு ஒரு பரபரப்பாக ஒரு சமூக அமைதியை வந்து சீர்குலைக்கிற மாதிரியான விஷயங்களை அந்த மக்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு தரப்புலையுமே ஆஹ் உணரல. நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து எதற்காக ஏன்ட்டெல்லாம் கேட்டால் நான் சொல்லுவேன் அழகா, மதுரை ஏர்போர்ட்னே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு. நம்ம மதுரை ஏர்போர்ட்னே இருக்கட்டும், இல்லை மதுரை மீனாட்சி அம்மன் விமான நிலையம்னு வைங்க அப்படின்னு சொல்லி, அதாவது பொதுவான பேரை கொண்டு வரும்போது கான்ட்ரவர்சி இல்லாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஒரு கான்ட்ரவர்சி உருவாகும் போது யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் போகிறது ஒரு அரசியல் தலைவர்களுடைய விஷயமா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எங்களை போல சமூக அமைதியை விரும்பக்கூடிய ஆட்களுக்கு ஒரு கோரிக்கை.
பொதுவாகவே இந்த தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அங்க ஆதிக்க சாதிகளா இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து தேவேந்திர குல வேளாளர்களை வந்து அவங்கள மட்டுமே குறி வச்சு ஒரு மோதல் போக்க கடைபிடிக்கிற மாதிரி இருக்கு. அந் அதுக்கான காரணம் என்ன?
அதாவது என்னன்னா, தேவேந்திர குல வேளாளர்களோட பூர்வீக தொழில்னு பார்த்துட்டா விவசாயம். அவங்க ஆரம்ப காலத்திலேருந்து விவசாயம் பார்த்துட்டு அந்த ஒரு பண்ணை ஆட்களாகவே இருந்து வளர்ந்தாங்க. அவங்க ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே படிப்பறிவு கல்வியறிவு வாங்கி இப்போ ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு வரும்போது அது ஒரு சில இடத்துல அந்த ஆதிக்கம் பண்ணும்போது அதை எதிர்த்து சில இடங்கள்ல போராடுறாங்க. அதனால் அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும்தான் இருக்கே ஒழிய, ஆனால் எனக்கு தெரிஞ்சு பல ஆளுமைகள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் பல பாரம்பரியங்கள் இருக்குது, பண்பாடுகள் இருக்குது. அவங்க ஒரு சுதந்திரத்துக்கு அப்புறம் ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் கிடைச்சதுனால அந்த ஒரு நிலை வந்துச்சு. அதுவும் காலப்போக்கில் சரியாகி சரியாகணும். ஆகினா மட்டும்தான் தென் மாவட்டம் வந்து அமைதியாக இருக்கும். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை நீங்கள் சொல்கிற மாதிரி ஆதிக்கம்ங்கிற விஷயம் இப்போ குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இவங்களும் படிப்பறிவில் கல்வி அறிவில் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க.
தேவேந்திர குல வேளாளர்கள் அந்த தரப்பு வந்து இப்போ ஒரு சைடு வந்து ஆதிக்கம் செலுத்துற அந்த சாதிகள் வந்து தங்களை அடக்குறாங்கும் போது அந்த சமூகத்தினர் வந்து கல்வி அறிவை நோக்கி எல்லாருமே போக ஆரம்பிச்சிட்டாங்களா?
இல்லை, அங்கே தான் பிரச்சனையாகுது. அடக்குமுறைக்கு எதிராக அவங்க தேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திலேயே எனக்கு தெரிஞ்ச நிறைய நண்பர்கள் தலைவர்கள்லாம் என்னென்னா வேற வழியே இல்லாமல் வன்முறை பக்கம் போகிறாங்க. அவங்ககிட்ட நம்ம எல்லார்ட்டையும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, வன்முறை வந்து தீர்வு கிடையாது.
அடிக்கிறது தான்.
எல்லாருக்கிட்டையும் நம்ம நான் பிறந்த சமூகமாக இருந்தாலும் சரி, யார் பிறந்த சமூகமாக இருந்தாலும் சரி, வன்முறை மட்டுமே தீர்வுன்னு பார்த்தா கடைசியில் யாருமே வாழ முடியாத ஒரு சூழ்நிலை வரும். நம்ம தேவேந்திர குல வேளாளர் மக்களில் ஒரு குறிப்பிட்ட சிலர் வன்முறையில தான் ப பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிறக்காக போயிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க போனதுக்கப்புறம் அவங்க பாதிக்கப்படுறது வெளியே தெரியலை. அதாவது ஒரு சம்பவம், ஒரு கொலை நடக்குது, அதுக்கப்புறம் அந்த குற்ற வழக்கு எடுத்ததுக்கப்புறம் அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்கள் வந்து என்ன பாதிப்புக்குள்ளாகிறாங்க, தன்னோட குடும்பத்தோட வாழ முடியாதமா எவ்வளோக்குள்ள கஷ்டப்படுறாங்க. அதே போல் எதிர்தரப்புலையும் அதே பிரச்சனையை சந்திக்காங்க. அது அதனால் வன்முறை பாதைக்கு போகாமல் இல்லை, கொஞ்சம் பேர் போகிறாங்க, அதுவுமே குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு இதில் ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து வன்முறை பக்கம் போய்கிட்டு இருக்காங்களோ அதே போல் கல்வி அறிவில் வளரணுங்கிறதுக்காக முக்குலத்தோர் சமுதாயத்தில் எடுத்துக்கிட்டால் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தலைவர் டாக்டர் ராம்குமார் பாண்டியன் அவராக இருக்கட்டும், இல்லை சங்கரன்கோவில் பகுதியில் ஐயாத்துரை பாண்டியன், இவங்க வந்து கல்வி அறிவில் அந்த சமூகம் வந்து முன்னேறணுங்கிறதுக்காக பல்வேறு விஷயங்களை கருத்துக்களை விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திட்டு வராங்க. அதே போல் எடுத்துக்கிட்டால் இங்கே நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் எடுத்துக்கிட்டால் மருதம் ஐஏஎஸ் அகாடமின்னு சொல்லி மகராஜன் சொல்லி நமக்கு வேண்டிய ஒரு அண்ணன், அவரும் அண் அன்னை ஐஏஎஸ் அகாடமின்னு சொல்லி அம்மாதி கிரேட் ராஜேந்திரன் சொல்லி அவங்க இந்த ரெண்டு பேரும் தான் சார்ந்த சமூகத்தை வந்து கல்வி அறிவில் வளர்க்கணும்னு சொல்லி விழிப்புணர்வுகளை நிறைய ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கல்வியாளர்கள் பின்னாடி அந்த சமூகம் போக போக இந்த வன்முறையாளர்கள் குறையும். ஆமாம், வன்முறையாளர்களும் திரும்பி ஒரு கல்வி அறிவுக்கு வருவாங்க. அதனால ஒரு அந்த சமூகம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், அமைதியான ஒரு சூழ்நிலைக்கு மாறணும் அப்படிங்கிறத நம்ம அந்த ம அந்த மக்கள்கிட்டயே கல்வியாளர்கள் பின்னாடி போங்க அப்படிங்கிறத தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம்.
இப்போ ரொம்ப சாதாரணமாவே ஒரு மோதல் போக்கு இந்த ரெண்டு சமூகங்களுக்கும் இடையில வருதுன்னா அதுக்கு மெயினான ரீசன்ஸ் என்னென்ன?
எல்லாமே ஒரே ஊருக்குள்ளே இருப்பாங்க, அடுத்தடுத்து இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கோயில் வழிபாடாக இருக்கட்டும், இல்லை அடக்கம் பண்ணக்கூடிய சுடுகாடாக இருக்கட்டும், எல்லாமே ஒன்றை தொட்டு ஒன்று, ஆமாம், ஒன்றை தொட்டு ஒன்று பிணைஞ்சு ஒரு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
அதுலயே சண்டை போட்டு.
இதனாலேயே என்னென்னா பல இடங்கள்ல பிரச்சனை வரும். கோயில் திருவிழா நடந்தாலே அங்கே காவல்துறை வந்து தூக்கம் இல்லாமல் இருக்கணும். அதாவது கோயில் திருவிழா நடத்துகிறவங்க தூங்குறாங்களோ இல்லையோ, காவல்துறை வந்து தூக்கம் இல்லாமல் இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு மாறிடுவாங்க. அந்த அளவுக்கு அங்கே ஒரு பிரச்சனை இருக்கும். அதில் எங்கே கோயில் திருவிழா பிரச்சனை வரும்னா உரிமை பிரச்சனை தான் நிறைய வரும். கோயில்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட தரப்பினருக்கு ஒரு சில உரிமைகள் இருந்திருக்கும். அந்த உரிமைகள் மறுக்கப்படும் போது அங்கே பிரச்சனை வருது. நம்ம என்ன சொல்கிறோன்னா, யார் கையில் உரிமை இருக்கோ அவங்க அதை ஃபாலோ பண்ணிகிட்டே போட்டு அவங்க பண்பாடை அதை பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணிட்டு இன்னொருத்தரோட உரிமையை தட்டி பறித்து நம்ம அந்த இடத்துக்கு வர வேண்டாம். அதாவது அவங்க பன்னெண்டு காலமாக ஒரு விஷயத்த பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை நம்ம தட்டி பறிக்கும் போது அதில் தேவையில்லாத ஒரு பிரச்சனை உருவாகி அது கலவரமாக மாறி அந்த கலவரம் திருவிழாவே நடக்காத அளவுக்கு சில இடங்கள்ல நின்றுட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
இல்ல தட்டி பறிக்கிறாங்கன்னா யாரோட உரிமையை யாரு?
யார் அங்கே ஆதிக்கமாக இருக்காங்களோ ஆதிக்கமாக இருக்கிறவன் எளியவனுடைய வரி உரிமையை தட்டி பறிக்கான்.
அது வந்து எப்படி ஒரு இன்டென்சிவாவே
ஆமாம், அதாவது உங்கள் கம்யூனிட்டிக்கு அந்த இடத்துல கோயிலில் உரிமை இல்லை, வெளியே போங்கன்னு சொல்லாமல் சொல்லுவாங்க. ஒவ்வொன்றா பறிப்பாங்க.
அந்த மாதிரி ஹர்ட் பண்றது.
அப்படி பறிக்கும்போது அந்த பாதிக்கப்பட்ட சமூகம் தன்னை தன்னோட உரிமைக்காக ரோட்டுக்கு இறங்குது அல்ல, அதுக்கப்புறம் அது மறுக்கப்படும் போது வன்முறைக்கு திரும்புது. கடைசியில் அந்த கோவில் திருவிழா நின்று போகுது. கோயிலே இழுத்து மூடக்கூடிய சூழ்நிலைக்கும் சில இடங்கள்ல ஆளாக்கிடுறாங்க.
இந்த மோதலை பொறுத்த வரைக்கும் இதுல அரசியல் ரீதியா என்னென்ன காரணங்கள் இருக்கு?
உதாரணமாக சொல்லப்போனால் தனி தொகுதிகள்னு சொல்லுவாங்க. உள்ளாட்சி மன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பஞ்சாயத்து வார்டு மெம்பர்லேருந்து மாநகராட்சி கவுன்சிலர் மேயர் வரைக்கும் எல்லாமே ரொட்டீனாக அந்த ஷெட்யூல் கம்யூனிட்டிக்கு பட்டியலின ஜாதிகளுக்கு அதிகார பகிர்வு கிடைக்கணுங்கிறக்காக ஒரு சர்க்குலேட்டாக ரொட்டீனாக மாறிட்டே இருக்கும். அதன் அடிப்படையில் கூட இன்னைக்கு Chennai மேயர் எடுத்துக்கிட்டால் ஒரு ஒரு பெண், அதுவும் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரு பெண் வந்து மேயர் ஆகக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. பெருநகர மாநகராட்சியோட ஒரு மேயராக ஒரு பெண் வந்து அலங்கரிக்காங்க, அதுவும் தாழ்த்தப்பட்ட பெண்ணை வந்து இதுன்னு இருக்காங்க அப்படிங்கும்போது சந்தோஷமாக வரவேற்போம். ஆனால் இந்த விஷயம் சட்டமன்றம் பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட தொகுதிகள் மட்டும்தான் தனி தொகுதியாகவே இருக்கு. உதாரணமாக சொல்ல போனால் கொடியங்குளம் கலவரமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நடந்த தேர்தலில் ஓட்டப்பிடாரம் தொகுதியில் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து வெற்றி பெற்றார். அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டால் சங்கரன்கோவில் தொகுதி தனி தொகுதியாகவே இருக்குது, தென்காசி பாராளுமன்ற தொகுதி தனி தொகுதியாகவே இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள்லாம் அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்துட்டாங்களா, அவங்களுக்கு அந்த ஒரு எம்எல்ஏ பதவி கிடைச்சதுனாலையோ ஒரு எம்பி பதவி கிடைச்சதுனாலையோ வளர்ந்துட்டாங்களான்னு கேட்டால் முற்றிலும் உண்மை பொய். நம்ம என்ன சொல்கிறோன்னா அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் நம்ம எவ்வளோதான் உழைச்சாலும் இவங்க தானே பதவிக்கு வர போகிறாங்க அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த குறிப்பிட்ட சமூகங்களுக்கு எதிராகவே அங்கே இருக்கக்கூடிய மச்ச
அவங்களுக்குள்ளேயே அந்த யாரு மேல வரணுங்கிறதுலயே
இப்போ நம்ம எவ்வளோதான் உழைச்சாலும் உதாரணமாக சொல்ல போனால் சட்டம் சங்கரன்கோவில் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோதான் உழைச்சாலும் யார் எம்எல்ஏவாக நிற்க போகிறா அப்படின்னு பார்த்தா ஒரு பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர் தான் வருவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் மாட்சி சமூகங்கள் எல்லாமே ஒரு அரசியலில் ஒரு எழுச்சி இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. அதே நேரத்தில் பட்டியலின மக்களுக்குள்ளேயே ஒரு பாகுபாடு வந்துடுது. அந்த இடத்துல நான் பெரிய நான் நான் வரணும், அந்த கோட்டாவில் நான் வரணும், நீ வரணும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா அதிகார பகிர்வு எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும், எல்லா பகுதிக்கும் கிடைக்கணும். அதன் அடிப்படையில் ஒரு இப்போ திருநெல்வேலி தொகுதியை எடுத்துக்கிட்டால் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய தொகுதி, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி தொகுதியில் ஒரு எம்எல்ஏ கூட தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க வரல. அங்கே இருக்கக்கூடிய அடிப்படை மக்களை அதை வளர்த்து கொண்டு வர்றதுக்கு அங்கேருந்து மக்கள் ஒரு பதவிக்கு வரணும் அப்படின்னா இந்த ரொட்டீனா அந்த தனி தொகுதிங்கிறத ரொட்டீனா கொண்டு வரணுங்கிறது எங்களை போன்றவருடைய கோரிக்கை. நாங்குநேரி தொகுதியாக இருக்கட்டும், தே திருநெல்வேலி தொகுதியாக இருக்கட்டும், இதெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி. அந்த தொகுதியெல்லாம் மாறணும் அப்படின்னா இந்த சங்கரன்கோவில் ஓட்டப்பிடாரம் இப்போ அதை பொது தொகுதியாக மாற்றி இதை ரொட்டீனாக கொண்டு வரணும். அப்படின்னா தான் அதிகார பகிர்வு எல்லா மக்களுக்கும் கிடைக்கும். அது போக இந்த கான்ட்ரவர்சிங்கிறது பெரிய அளவில் இருக்காது. நீங்கள் அந்த தனி தொகுதியாக இருக்க இடங்கள்ல பூரா பாருங்கள், கான்ட்ரவர்சி அதிகமாக இருக்கும். தொடர்ந்து தனி தொகுதியாக இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் கான்ட்ரவர்சி அதிகமாக இருக்கும். கலவரம் நடக்கக்கூடிய இடங்களும் பார்த்தா அந்த தனி தொகுதி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பொது தொகுதி இருக்க இடத்துலையும் தனி தொகுதி இருக்கக்கூடிய இடத்துலையும் அதை வந்து சட்டமன்ற பாராளுமன்றத்துக்கு உள்ளாட்சி மன்ற தேர்தலில் எப்படி மாற்றி வைக்கிறாங்களோ அதே போல் ரொட்டீனாக வரணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. தேர்தல் ஆணையம் அதை கருத்தில் எடுத்துக்கணும்.
மிக்க நன்றி, இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு thank you so much.
நன்றி.